இன்று பலரும் எண்ணிக்கொள்வது மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது ஒரு இப்போதைக்கு தேவையில்லை, ஃப்யூச்சரில் வரும்போது எடுத்துக்கலாம், ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், ஐம்பது வயசுக்கு கிராஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஏன் அறுபது வயசுக்கு கூட கிராஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் அப்படின்றது எண்ணம் இருக்க தான் செய்யும். அது தவறு கிடையாது. பட் என்னென்ன விஷயங்களுக்காக நம்ம மருத்துவ காப்பீடு எடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல விபத்து, எங்கே பார்த்தாலும் விபத்து, கீழே விழுந்தால் கை உடஞ்சிருது, கால் உடஞ்சிருது, உடனே அதில் பிளேட்டை வச்சு தைக்கணும், உங்களுக்கு ஒரு பிளேட் வச்சு ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னாலே நாற்பது ரூபா ஐம்பதாயிரரூவா மினிமம் செலவாகுது. இது போக கூடுதல் எவ்வளவு செலவு வேணாலும் ஆகலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்லேருந்து எல்லாமே இன்றைக்கி வந்து ஸ்லோ பாய்சன் தான். எப்போ வேணாலும் உங்களுடைய ஆர்கனை பொறுத்தளவோ இல்லை உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அது எப்போ வேணாலும் பாதிக்கலாம். ஸோ அதனால் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இதற்கு மருத்துவ காப்பீடு என்பது ரொம்ப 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 அவசியம். அதை எளிய முறையில் தவணை முறையிலையும் எடுக்க முடியும். பை now pay later அப்படின்ற ஒரு லோன் மூலியமாகவும் எடுக்க முடியும். இல்லை உங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா உடனே கொடுத்து பை பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா காப்பீடு திட்டம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்கள் குடும்பத்திற்கு எதிர்பாராமல் நடக்கக்கூடிய எந்த செலவாக இருந்தாலும் அந்த மருத்துவ செலவுகள் அனைத்தையும் அது பார்த்துக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு கட்டக்கூடிய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம், ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா இருபது இருபத்தஞ்சாயிரம் கட்டுவீங்க. அது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது வயசுள்ள ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அந்த ப்ரீமியம் வரும். ஏஜ் கூட கூட ப்ரீமியமும் கூடும். ஒருவேளை நீங்கள் எடுக்கலை, தேவை வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சிறுக சிறுக என்ன செய்வீங்க, சீட்டு சிட் ஃபண்டு கட்டுவீங்க. இல்லை அப்படின்னா L I C insurance, post office, இப்படி ஏதாவது ஒரு இடத்துல நம்ம என்ன செய்வோம், சேமிப்போம். இல்லைன்னா நகை வாங்குவோம், இல்லை இடம் வாங்குவோம், இல்லை ஏதாவது கடை கட்டி வாடகைக்கு விடுவீங்க. எது வேணால் நீங்கள் செய்யலாம். பட் health insurance தேவைகள் வரும்பொழுது நீங்கள் மற்ற எல்லாத்தையும் ஏதாவது ஒன்று என்ன செய்யணும், அழிக்கணும். அது வந்து சேமிப்பு திட்டத்தை ஏதாவது ஒன்று உடைக்க வேண்டியிருக்கும், இல்லை ஃபிக்ஸடில் போட்டுக்கிற பணத்தை எடுத்து மெடிக்கல் செலவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை அஞ்சு பத்து வருஷம் சேர்த்த காசை கொண்டு வந்து மெடிக்கல் செலவுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கலைன்னா நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். அதனால் ப்ரீமியம் குறைவாமல் குறைவாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தையாவது எடுத்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். அது தொடர்பான தகவலுக்கு தான் இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா எல்லார் வீட்டையும் தட்டி என்னால் இந்த பாலிசிகளை கொடுக்க முடியாது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இணையதளம் அதை வந்து மற்றவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ நம்மளுக்கு தெரியாது. என்னுடைய பணிக்கு, என்னுடைய தேவைக்கும், என்னுடைய வருமானத்திற்கும் இதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுடைய பாதுகாப்பிற்கு நீங்களும் யாரையோ போய் ஒரு ஆள்கிட்ட கேட்குறதுக்கு இந்த வீடியோ அனுப்புன என்கிட்ட உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு என்ன ப்ரீமியம் வரும், என்ன பாலிசி எடுக்கலாம், எதை போட்டால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ எந்த இடத்துல நாங்கள் இதுக்கெல்லாம் ப்ரீமியம் கட்டணும், இந்த மாதிரி எது எந்த விஷயங்கள்லாம் எங்ககிட்ட கேளுங்க. உங்களுக்கு இந்த விஷயங்களை சரியான முறையில் எடுத்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா ஒரு இடத்துல நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் வேணுமா, இல்லை நாங்கள் போட்டிருக்கோம், போட்டிருக்கீங்களோ இல்லையோ போட்டிருக்கோம்னு சொல்லிடுவீங்க, இல்லை இப்போதைக்கு இப்போ வேணாம் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ எதனால அதை வேணாம்னு நாங்கள் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதை கேட்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் நாங்கள் வந்து எங்களுடைய இன்சூரன்ஸ் வேலைகளை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு ஒரு ஒன் டு ஒன் நம்ம உட்காந்து பேசணும்னாலும் சரி, இல்லை ஒரு கனெக்டிவிட்டியில் பேசினாலும் சரி, இல்லை டைரெக்டாக ஒரு வீடியோ காலில் பேசினாலும் சரி, எதுனாலும் சரி நம்மளால் வந்து விளக்கமாக உங்கள்கிட்ட என்னால் சொல்ல முடியும். அதற்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கண்டிப்பாக. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் ஒரு திட்டத்தை தேர்வு செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட உங்களால் ஒதுக்க முடியலைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஒதுக்கி கால் பண்ணுங்கள், உங்களுக்கான எல்லா விளக்கங்களும் தர்றோம். நீங்கள் அதுக்கப்புறம் பாலிசிகளை எடுக்கிறதா வேணாமான்றதை முடிவு பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களையும் இந்த கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளால் சொல்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ஒரு நல்ல இணையதளம் யூடியூப் சேனல் எனக்கு கொஞ்சம் கை கொடுக்குது. நிறையா பேர் கேட்டு பாலிசி எடுக்கிறாங்க, அந்த ரீசனுக்காக தான். ஸோ அதனால் நீங்களும் தவறாமல் உங்கள் குடும்பத்திற்கு என்ன ப்ரீமியம், என்ன விதமான பாலிசிகள் இருக்குது, இது உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா, இல்லை நல்ல பாலிசிகளை தேர்வு செய்வோமா, இல்லை இருக்கிறதுலே கம்மியான பாலிசியாவது பரவாயில்ல அந்த ப்ரீமியமே எனக்கு போதும், தேவை வரும்போது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டமிடுதல் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். அதை தொடர்பு கொண்டு பேசுங்க, உங்களுக்கு விளக்குறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.